நான் இப்ப இருக்கிறது ஊட்டியோ கொடைக்கானல் இல்லைங்க, நம்ம திருநெல்வேலி களக்காடு சிதம்பராபுரத்துல தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஆசை இருக்கும், வீட்டுல கார்டனிங் பண்ணணும், ரோஸ் வைக்கணும் அப்படின்னு. முக்கியமா பெண்களுக்கு இருக்கும். ஆனா என்னன்னா நர்சரியில இருக்கும்போது ரோஸ் பூ ரொம்ப அழகா இருக்கும். ஆனா வீட்டுக்கு கொண்டு வரும்போது எல்லாமே ஒரு மாதிரி காஞ்சி ஒரு வாரத்திலேயே வாடி அப்படி அப்படி போயிடும். ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரியல, எல்லாருக்குமே ரொம்ப டவுட்டா இருக்கும். ஸோ அது என்னங்கிறது இந்த வீடியோல நான் ஃபுல்லா சொல்றேன்.
ரோஜா செடி பராமரிப்புக்கு ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயமே மண் கலவை தான். செம்மண், மணல், தேங்காய் நார் பொடி, மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் கையில் எடுக்கும் போதே ரொம்ப சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் மண். ரெண்டாவது செடிக்கு ஏற்ற தொட்டி. உங்கள் செடி என்ன சைஸில் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல சைஸான தொட்டியை மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பெரிய தொட்டியில் சின்ன செடி வச்சிருந்தீங்கன்னா அது அழுகி போயிடும். ஸோ அது வந்து பயனில்லாமல் ஆயிரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயமே கிளைமேட் தான். இதனால தான் ஊ கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துல வந்து ரோஸ் பூ ரொம்ப அழகாகவும் நிறையாவும் பூக்குது. இதனால நம்ம ஊரில் பூக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பூக்குங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது பராமரிப்பு. அதான் எந்த அளவுக்கு நீங்கள் கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வரும். இது எங்களுக்கு வந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை பூச்சி மருந்து வைக்கணும், வாரத்துக்கு ஒரு வாட்டி உரம் வைக்கணும், அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அதுவும் ஐஸ் வாட்டரால் ஸ்ப்ரே பண்ணணும். செடிக்கு முக்கியமாக நல்ல தண்ணி மட்டும் தாங்க யூஸ் பண்ணணும். ரோஸ்லாம் மட்டும் பண்ணால் போதாது. நம்ம ஊரில் குறிப்பாக வெயில் ரொம்ப அதிகம். ஸோ அந்த வெயிலுக்கு வந்து நிறைய நோய் வரும் செடிக்கு. என்ன நோய் அப்படின்னா ட்ரிப்ஸ் அட்டாக் ஒன்று, பைட்ஸ் அட்டாக் ஒன்று. ட்ரிப்ஸ் அட்டாக் அப்படின்னா இலை சுற்று நோய் அப்படிம்பாங்க. பைட்ஸ் அட்டாக் அப்படிங்கிறது இலைக்கு பின்னாடி ஒரு மாதிரி பவுடர் மாதிரி பொடி பொடி பொடிசாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இதை நீங்கள் விட்டுட்டீங்கனாலும் செடி வம்பா போயிடும். ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் ரோஜா பூ செடி எங்களோட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும், பூ எப்பவுமே தந்துட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வீடியோஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Stay tuned.